அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். திருப்பள்ளியெழுச்சி பாடல் 3. கூவின பூங்குயில் கூவின கோழி, குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம், ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருப்படுகின்றது. விருப்பொடு நமக்கு தேவ நற்செறி கழல் தாளினை காட்டாய். திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே, யாவரும் அறிவரியாய் எமக்கு எளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. கூவின பூங்குயில் கூவின கோழி, குயில் இனங்களும் கோழி இனங்களும் பொழுது புலர்ந்து விட்டது என்பதை கூவுதல் என்னும் தொழிலின் மூலமாக அறிவிக்கின்றன. குருகுகள் இயம்பின, குருகுகளும் பொழுது புலர்ந்ததை தங்களது ஓசையின் மூலமாக புலப்படுத்துகின்றன. இயம்பின சங்கம், சங்கநாதங்கள், கோவில்களில் சங்கநாதம் வாசிக்க கூடியவர்கள் சங்கநாதத்தை எழுப்ப தொடங்கிவிட்டார்கள். எனவே பொழுது புலர்ந்து விட்டது. ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருப்படுகின்றது. இரவு நேரத்தில் நட்சத்திர கூட்டங்கள் ஒளியை தருகின்றன. ஆனால் பொழுது புலர்ந்தவுடன் அந்த ஒளியின் தன்மையானது சூரிய உதயத்துடன் கலந்து, அதாவது நட்சத்திர கூட்டங்களினுடைய அந்த ஒளி, அந்த வெளிச்சமானது சூரிய வெளிச்சத்தில் இரண்டர கலந்து விடுகின்றது. அது எப்படிப்பட்டது தெரியுமா? மனிதனுடைய ஆன்மாவாகப்பட்டது சிவபெருமானிடத்து இரண்டர கலப்பதை போன்றது என்கின்றார் மணிவாசகர். விருப்பொடு நமக்கு தேவ நற்செறி கழல் தாளினை காட்டாய். எனவே எங்களுடைய மனமானது, எங்களுடைய சிந்தனையானது, எங்களுடைய ஆன்மாவானது உன்னிடத்து கலந்து விட்டதன் காரணமாக எங்களுக்கு உன்னுடைய திருவடி நிழலினை கொடுக்க வேண்டும் என்கின்றார். திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, திருப்பெருந்துறையில் எழுந்தருளக்கூடிய சிவபெருமானே, எங்களுக்கு ஞானத்தை கொடுத்து நல்ல அறிவினை கொடுத்து எங்களுடைய மும்மலங்களை நீக்கி உன்னுடன் எங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். யாவரும் அறிவறியாய் எமக்கு எளியாய் என்கின்றார். யாராலும் அறிய முடியாதவனாக எம்பெருமான் இருக்கின்றார். தேவர்களுக்கும் அறிய முடியாதவராக இருக்கின்றார். திருமாலுக்கும் நான்முகனுக்கும் அறிய முடியாதவராக இருக்கின்றாய். ஆனால் எமக்கு எளியோனாக இருக்கின்றாய்.
எப்படி இங்கு மாணிக்கவாசகர் தனக்கு எளியோன் என்கின்றார் தெரியுமா? சிவ பக்தர்கள் அனைவருக்குமே சிவபெருமான் எளியோனாக காட்சியளிக்கின்றார். அதுவும் மாணிக்க வாசகருக்கு இந்த திருப்பெரும் துறையுள்தான் திருவடி தீட்சை கொடுத்து ஆட்கொண்டு அருளினார். எனவேதான் மாணிக்கவாசகர் இங்கு எமக்கு எளியோனாக இருக்கின்றாய், தேவர்கள் அனைவரும் தவங்களின் மூலமாக தவத்தின் மூலமாக உன்னை அடைவதற்கு உன்னை காண்பதற்கு காத்து கொண்டிருக்கின்றனர். ஆனால் நீயோ எனக்கு திருவடி தீட்சை கொடுத்து ஆட்கொண்டு அருளினாய், எனக்கு எளியோனாக இருக்கின்றாய். எம்பெருமானே பள்ளி எழுந்தருளாயே. திருப்பெருந்துறையில் இருக்கக்கூடிய சிவபெருமானே நீ பள்ளி எழுந்தருள வேண்டும் என்பதாக இந்த பாடலானது அமைந்திருக்கின்றது. இப்பாடலின் உட்கருத்தாக உதயத்தில் கூவக்கூடிய அந்த புல் இனங்கள் இருக்கின்றன அல்லவா, அந்த பறவை இனங்கள் நம்முடைய ஆன்மாவை விழிப்படைய செய்யக்கூடியனவாக இருக்கின்றன. அந்த மலரக்கூடிய தாமரை உள்ளிட்ட மலர்கள் எல்லாம் நம்முடைய ஆன்மாவினுடைய மலர்ச்சியை குறிக்கின்றது. சங்கநாதமானது நாம் இந்த பூமியில் இருக்கக்கூடிய இருப்பை ஒலிக்கின்றது. சூரியனில் கரைந்து போகக்கூடிய அந்த நட்சத்திர ஒளியானது பதி பசு இணைவதை காட்டுகின்றது. எப்படி பதியும் பசுவும் இறைவனுடன் இணைகின்றதோ அதுபோல நட்சத்திர கூட்டங்களினுடைய ஒளியானது அந்த சூரிய உதயத்தில் கலக்கின்றது என்கின்றார். ஈசனில் விருப்பம் கொள்ளும் ஆன்மா அவனுடைய திருவடியை அடையும், அங்கே இணையில்லாத பேரின்பத்தை காணும் என்பதே இந்த பாடலின் உட்பொருளாக அமைந்திருக்கின்றது. மீண்டும் திருப்பள்ளி எழுச்சியின் 4ஆம் பாடலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.